எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சித்தார்த். நான் அகமது இப்ராஹிம் தொடக்கப்பள்ளியில் தொடக்க நிலை மூன்றாம் வகுப்பில் படிக்கிறேன். நான் சொல்ல போகும் கதை திருந்திய மனம். அப்போது பள்ளி இடைவேளை. பள்ளியில் புத்தக கண்காட்சி நடைபெற்றது. அருண் தன் நண்பர்களுடன் அங்கு வந்தான். அவன் வீட்டிலிருந்து உணவு கொண்டு வந்திருந்தான். அருண், நாம் ஒழுக்கமாக உட்காரும் இடத்தில் உட்கார், நாங்கள் உணவு வாங்கி வருகிறோம் என்று அவன் நண்பர்கள் சொன்னார்கள். அருண் தான் கொண்டு வந்த ரொட்டி துண்டுகளை சாப்பிட்டு கொண்டே இருந்தான். அப்போது அவன் மேசைக்காடியில் பத்து வெள்ளி கிடப்பதை பார்த்தான். அவன் உடனே சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு மெல்ல பணத்தை எடுத்தான். அருண் அந்த பணத்தில் கொண்டு தனக்கு பிடித்த பொருளை வாங்க ஆசைப்பட்டான். அப்போது அவன் நண்பர்கள் வருவதை கவனித்தான். உடனே பணத்தை தன் சட்டை பைக்குள் மறைத்து வைத்தான். அந்த நேரத்தில் ராமு தன் நண்பனோடு பதற்றத்துடன் அங்கு வந்தான். குமார், ராமு, எதை தேடுகிறாய்? எதையாவது தொலைத்து விட்டாயா என்று கேட்டான். என் பணத்தை தேடுகிறேன் குமார். புத்தக கண்காட்சியில் புத்தகங்கள் வாங்குவதற்காக அப்பா பத்து வெள்ளி கொடுத்தார். ஆனால் பணத்தை எங்கேயோ தொலைத்து விட்டேன். இங்கேதான் முதலில் உட்கார்ந்திருந்தேன். நீங்கள் பார்த்தீர்களா என்றான் ராமு. ஓ, அது ராமுடைய பணமா என்று அருண் நினைத்தான். அருணுக்கு அது ராமுவின் பணம் என்று தெரிந்திருந்தும் அவன் அதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. இது சரி என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அருண், இங்கு பணம் எதுவும் இல்லை ராமு. இருந்திருந்தால் நான் பார்த்திருப்பேனே என்று அவன் பொய் சொன்னான். திடீரென்று பயத்தில் ராமு அழ ஆரம்பித்தான். மற்ற நண்பர்கள் அவனுக்கு ஆறுதல் கூறினார்கள். ஆனால் அருண் மட்டும் அமைதியாக இருந்தான். கவலைப்படாதே ராமு, வா, நாம் அலுவலகத்திற்கு போய் கேட்டு பார்ப்போம். சரண்யா, அருண் கொஞ்சம் நில் என்று கூறினாள். நீ பணத்தை எடுத்து மறைத்து வைத்ததை நான் பார்த்தேன். அது உன்னுடையது என்று நினைத்தேன். ஆனால் ராமு சொன்னதும் அந்த பணம் அவனுடையது என்று நினைத்தேன். அவன் அழுவதை பார்த்தும் கூட நீ மனமாற பொய் சொன்னது சரியா என்று கேட்டாள். இல்லை சரண்யா, நான் செய்தது தவறுதான்.
நான் ராமுவிடம் பணத்தை திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அருண் சொன்னான். சொன்னபடியே பணத்தை திருப்பி கொடுத்த அருண் தன் தவறுக்காக மன்னிப்பு கேட்டான். எந்த சூழலிலும் நான் பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, நேர்பட ஒழுகு என்று ஔவையார் ஆத்திச்சூடியில் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி திருவள்ளுவர் உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறர் பொருளை களத்தால் கள்வேமெனல் என்கிறார். நல்ல வாய்ப்பு கொடுத்த எல்லா பெரியவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.